வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் என்ன பரபரப்பான பிரச்சனை
பரபரப்பாக இன்றைக்கு செய்தியை வாட்சி போட்டு வளமையாக நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா பற்றி கதைக்கிறோம். நாங்கள் இப்போ யாரோ கிழமையில் ஒன்றை பற்றி கதைப்போம்.
ஒன்று கதைக்கத்தான் உனக்கு கதையாக விடக்கூடாண்டாக்கா
கதைப்போம். நேற்று பின்னரம் எடுக்கலாம் வலிக்கிற ஏதோ கைதண்டாங்க
அது கைதுண்டாங்க, கைது செய்து விட்டாங்க. நாங்கள் அவரை பற்றி கதைக்க வழிக்கிட திடீரென்று அவற்றை கொஞ்சம் இதோட பார்த்தோம், அவர் செய்த இது விஷயங்களை பார்த்து தொகுத்து ஒருக்கா கதைப்பா கொண்டு வலிக்கிட்டால் திடீரென்று பார்த்தால் அர்ச்சுனா கைது, பிரேக்கிங் நியூஸ் சொல்லிட்டு பார்த்தா கட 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 கடன்னு எல்லாம் ஓடிக்கொண்டே இருக்குது.
ரெண்டு வருது.
இது என்ன கரைச்சலடா, இது எங்கே பிடிச்சோண்டு நான் எனக்கு என்ன நாளைக்கு இங்கே மீட்டிங் இருக்கு இல்லையே, ஜனாதிபதி வாரார்.
ம் ம் டிசிசி மீட்டிங்
ஓ அப்போ நான் எனக்குள்ள யோசிச்சது சின்ன உதுக்காதான் பிடிச்சாங்க. இது ஓ பட்டாரிகளுக்கும் சேர்ந்து அவர் அப்படியே சொல்லியும் போட்டார், நான் செய்ய போகிறோம் உள்ளுக்கு அவைக்கு மற்ற இந்த முறை டிசிசி மீட்டிங் 2 மணி தான், 10லேருந்து 12 மணி மணி தான் சொல்லியிருக்கு.
பட்டதாரிகளுக்கும் ஏதோ சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறன்ற மாதிரி. ம் ஆ
அப்போ அது ஜனாதிபதியோடு கலந்துரையாடல் தான். ஒரு டிசிசி மீட்டிங்காக இருக்கா என்னடா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடம் கொடுக்க இல்லையா, அது நேரம் காணாது. அவர் வந்து எத்தனை வேலை பார்க்கணுமா.
ஆ
அப்போ அதில் இவர் தண்டி போட்டார். அப்போ தான் பட்டாரிகளுக்கு எல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்
அப்போ அதுக்குள்ள அது கன பிரச்சனை ஒன்று. அப்போ கைது செய்து வந்து அன்றாபுரத்துலேருந்து வந்துருக்காங்களா? அப்போ இங்கே போலீஸ் நான் யோசிச்சேன், இங்கே பிடிக்கல ஒரு ஏரியா உண்டை விட்ட வந்து நான் இங்கே தூக்கிட்டு போகிறேன், நீ விடுவியே.
இங்கே பிடிக்கல அம்மன் அப்படி ஏன்னா அங்கே நடந்த ஓ அதான் அப்படித்தான் அந்த செட்டப் தான்.
அதை எப்படி பழகினாலும் உன்னன்றி அனுமதி இல்லாமல் இதுக்கு தூக்கலாம் அவன்.
ம் சரியில்லை தானே.
அப்போ சரியில்லை தானே. அப்போ அவங்க வந்து
ஆனால் வந்து ஏதோ சாவகச்சேரி போலீஸில் சொல்லி போட்டாக்கு போட்டு போயிட்டு
சொல்லி அனுமதி பெற்றுட்டு தான் செய்திருப்பாங்க. அவங்க தங்களுக்குள்ளே செய்திருப்பாங்களா, அவங்களும் அங்கேருந்தே காய்ச்சி போட்டு வந்திருப்பாங்க.
ம்
வந்து ஆளை பிடிச்சி கொண்டு போட்டாங்க. பிடிச்சி அப்படி காட்டுறாங்க. பிடிச்சி இந்த அடே கைது செய்கிறான் அவன் கையை கொடுத்து சிரிச்சு கொண்டு நிற்கிறான். யார் எம்பி அர்ஜுனா சிரிச்சு. எனக்கு நாங்கள் சனமே என்னடா இதை பிடிச்சி கொண்டு போகிறாங்களேன்னு யோசிக்குது.
ரெண்டு பேரும் அவரும் கௌசல்யா மட்டும்தான் நான் அந்த ஸ்போர்ட்டில் நின்றதாக்கும் நினைக்கிறேன்.
அவன் சிரிச்சோன்னு நின்றது கௌசல்யா.
வேற ஒருத்தர் எனக்கு பார்க்கவே ஒரு கவலை. அவர் என்னப்பா பின்னால் ஒருத்தர் எங்கள் ஆடலேன்னு.
அவ ஒரு உண்மையிலே நான் ராத்திரி தான் யோசிச்சேன், சும்மா கௌசல்யா என்னத்துக்கு தெரியுது என்று யோசிச்சா கௌசல்யா இருக்கிறவங்க நன்மை தான் அப்போ உடனே ஒரு ப்ரோக்ராம் கௌசல்யா தான் இவருக்கு இந்த அரசு இந்த சட்ட நுட்பங்களை சொல்லி கொண்டு இருக்கும் இல்லை, சட்ட ஆய்வாளர் சொல்றது தானே, சட்ட ஆலோசகரால் இருக்கணும்ன்றது தானே.
ஓ பிரச்சனை இருந்த பிறகு ம் இருக்கணும்.
இந்த முழு நாங்கள் மொக்குத்தனமாக கதைப்போம், கோபத்தில் கதைப்போம், என்ன 11 கதைப்போம், எம்பி இன்னும் கதைப்பேன். அப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நல்ல ஏன்னா டக்குண்டு அவ ஏதோ கதைக்குது டக்குன்னு கதைச்சு
மற்றது நேற்று திடீரென்று அவர் டாக்டர் குழம்பு வலிக்கிடையும் கௌசல்யா போய் சமாதானப்படுத்தி இல்லை போங்க.
ஓ ஏதோ கதைச்சு இப்போ இந்த போலீஸு பிடிச்சி வச்சிருக்கு, ஏதோ துறந்து வேந்தும் அவரோட ஏதோ கதைக்குது.
ம்
நான் நினைக்கிறேன் அது போங்க, அதில் நான் வரேன் அப்போ ஒன்று சொல்லி இருக்கும் என்ன அப்படி தான் சொல்லியிருக்கு.
ஆ ம் ம்
ஆனால் நான் வக்கீல் தானே போய் புணி எடுக்கணும்.
ஆ
அப்போ கார் பின்னாலேயே போட்டு கூடாது.
போனாலும் போயிருக்கும்.
ஓ வண்டியாபுரத்துக்கு போட்டு நினைக்கிறேன். ஏன்னா கார் நின்றது கார் நின்றது கௌசல்யா தங்கச்சி அவ அந்த அதால் வந்து அந்த அதுக்குள்ள போய் போலீஸ் கதவை திறந்து அவன் விட்டுட்டு நிற்கிறான்.
ம் ம். ம்.
அதெல்லாம் அவன் என்னடா வக்கீலே சும்மா பிரச்சனை.
ம். ம்.
இவ அவ சட்டத்தரணி, அவ திறந்து உள்ளுக்கு போய் ஏதோ கதைச்சு போட்டு வெளியில வரா, ஏற்றிட்டு போறாங்க.
ம். ம்.
பாவம் அந்த நேற்று நான் நினைக்கிறேன், நேற்று கன பிரச்சனைகள் அவங்க போய் கொண்டிருந்தவர் சுண்ணாகம் மல்லாகம் எல்லாம் போனவர்.
ஆ. ஆ.
அந்த மின்சார பிரச்சனை இருக்குல்லோ, மின்சார பிரச்சனைகளுக்கு ஏதோ அந்த முந்தைய அந்த டிசிசி மீட்டிங்கில் இதை செய்தது அந்த அதுக்குள்ள இவை அமைச்சராக்களும் போனவியா போயெல்லாம் பார்த்து ஏதோ அதை சீர் செய்துட்டாங்க.
ஓ! ஓ! ஆ, ஆ.
அப்போ அதையும் போய் பார்த்துட்டு அங்கே வந்து நின்று கொண்டு கதை சொன்னுண்டவர். அங்கத்த மக்கள்கிட்ட பிரச்சனை, இந்த தனக்கு அலுவலகம் துறக்கிற பிரச்சனை, அங்கே கடை தொகுதி ஒன்று எடுத்து அது கடை ஏதோ கடையில் துறக்கலாதான்னு சொல்லி போட்டாங்களாம். அது ஏதோ மாநசபை அந்த அரச கட்சியை துறக்கலாதானே அது உள்ள அப்படின்னு சொல்லி இப்போ வீடு ஏதோ பார்க்குறேன் தான் கணக்கு கதை சொன்னுண்டா.
ஆ, ஆ, ஆ.
அப்போ நான் எல்லாத்தையும் யோசிச்சு சரி பின்னர் ஒருக்கா மக்களுக்கு இதை கதைப்போண்டா நான் யோசிச்சு ஒன்று பின்னர் நான் வேற கை தண்டாங்க பேசுறது நான் அப்படி ஒன்று சொன்னேடாப்பா.
ம். ம்.
எனக்கு அதில் ஒரு பிடிச்சி என்னண்டா, சரி நாங்கள் அதை நான் இப்போ இந்த ஆதரவு தெரிவிக்கிறோன்னு சொல்லப்படாது.
ம்.
நீ வந்து என்ன எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம் நம்ம சொல்றோம்.
ஆ.
அதுக்காக நான் அர்ச்சுனா ஒருக்கா சல்யூட் பண்ணுறோன்னு என்னண்டா, என்ன சல்யூட் பண்ண தயாராக இருக்குது.
ம். ஆ.
என்னென்னு சொன்னால் சொன்னேன், அந்த அரசியல் எனக்கு பெருசு வேண்டாம்.
<laughs> ம்.
இந்த முதலமைச்சர் பதவி நான் வந்துருவோன்னு கணக்கு கதைக்கணும். இளஞ்செழியன் ஐயாவை தாங்க கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கணும். ஐயோ இளஞ்செழியன் சார் வந்தால் நான் இந்த அரசியல் விட்டுட்டு போறேன்.
ம். <laughs>
ஏன்னா அவர் ஒரு மகா நேர்மையானவர்.
ம். ம்.
அவர் வந்து இந்த பொறுப்பெடுப்பாருன்னா அவருக்கு கார் ஓட்டவும் நான் டிரைவராக இருக்கவும் தயார்.
ஆ, ஆ.
இந்த வார்த்தைக்கு நாங்கள் ஒரு சல்யூட் தான்.
சல்யூட்.
உண்மையிலே அந்த ஒரு பெருந்தன்மை ஒரு வார்த்தை நல்லா இருந்தது.
ஆ.
ஏண்டா இளஞ்செழியனை பற்றி தான் அவரை பற்றி அவர் இப்போ ஓய்வு பெற்றுட்டார் இல்லை, அந்த மனுஷன் உண்மையாக ஒரு நேர்மை.
ம். ஓ! ஓ!
அப்போ நான் மனசுக்குள்ள யோசிக்கிறேன், டேய் விக்னேஸ்வரன் சார் ஐயா கொண்டு வந்த மாதிரி கொண்டு வர போறாங்களோன்னு நான் யோசிக்க கூடாதே அவர் சொல்றேன்.
ஆ, ஆ, ஆ.
அப்படியே பேருந்து அவரை கொண்டு வந்து நீங்கள் அந்த மனுஷனையும் கள்ளனாக்காதீங்க பாவம்.
நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள்.
நீதிபதி முதல் இவரை கொண்டு வந்து நீதியரசர் விக்கி ஐயாவையும் கொண்டு வந்து இப்படித்தான் அந்த மனுஷன் பாவம், அந்த மனுஷன் சும்மா நீதி அமைச்சராக இந்த மனுஷனை கொண்டு வந்து இதுக்கு உள்ளடத்தி முதலமைச்சராக்கி பாவம் தானே.
ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி இப்போ இளஞ்செழியன் ஐயா கொண்டாடுறேன்னு சொல்லிக்கிறேன் போடுது.
ம், ம்.
ஆனால் கொண்டு வந்தால் அவர் கொண்டு வந்தால் இவர் சொன்ன தான் அரசியலிருந்து போறார். அவர் முதலமைச்சர் நான் அவருக்கு டிரைவராக இருக்க நான் தயார்.
ஆ.
ஏன்னா அப்படி ஒரு கார் கொண்டு வேறு தானே.
நல்லா காரம் ஓடுவார் எங்கண்ட டாக்டர் ஐயா.
யார் பாராளுமன்ற உறுப்பினர் டிரைவர் வச்சுக்கிறாங்க, யாரும் வச்சுக்கிறாங்களே, தாங்கள் ஓடுறாங்களோ, யாரும் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, டிரைவர் தான் ஓடுறாங்க இல்லையே.
<laughs>
இது என் கார் என் My car my petrol போகுது.
My car my petrol.
அப்போ அந்த அளவுல போய் கொண்டிருக்குது.
ம்.
அப்போ அதுவும் ஒரு பக்கம். இப்போ ரொம்ப திடீர்னு இப்போ நான் கதை கொண்டு கேட்க வரைக்கும் ஒரு செய்தி என்ன,
ஆ. ஆ, இவருக்கு பிணை கிடைத்திருக்காங்க.
பிணையில் விடுதலை செய்துட்டாங்க.
ம்.
இது நடக்கிறவே தானே. புது அது அவருக்கு
நான் நினைச்சேன் இவங்கள் கைது செய்து கொண்டு போக அப்புறம் எதுவும் மேனும் எதுவும் பெருசாக எதுவும் நடக்குமோன்னு சொல்லி பயந்து கொண்டு இருந்தது.
பயந்து கொண்டிருந்தது.
இன்றைய காலமை பார்த்தால் இப்படி ஒரு நல்ல நியூஸ் ஒன்று கிடைச்சது. ஆள் வெளியில் விட்டுட்டாங்கன்னு சொல்லி.
வெளியில விட்டுட்டாங்கண்டு. அப்போ ஏண்டா நாளை மீட்டிங்கும் இல்லோ, மீட்டிங்குள்ள பிடிச்சா பேருந்து எங்களுடைய ஆக்களுக்கு மாறி மாறி கதைப்பினம்.
ம். ம்.
ஏண்டா இது ஏதோ பழி வாங்குறோம், கதைப்பாங்களாடா.
ம்.
இப்போ ஊடகங்கள் உடனே சொல்லும் இது பழிவாங்கல் போல நடக்குது, ஏனெண்டா அவரை கூட்டத்து அவற்றை ஆதரவு தெரிவிக்கிறார்கள் உடனே சொல்லுவாங்க தானே. இப்போ அது ஒரு யதார்த்தம் தானே.
ம் ம் ம்
என்ன இப்போ நாங்கள் வில்லங்கத்தை சொல்கிறோம் இல்லை, அது யதார்த்தமா. அப்போ இவர் எதுவும் வந்து குழப்பி போடுவாரோ, இவர் வந்து எதுவும் கதைச்சு போடுவாருன்னு இவ என்று சொன்னால் அரசாங்கத்துக்கு அது கூடாதானே, இழுக்குத்தானே.
ம் இழுக்கு தான். ம்
அப்போ பார்த்துட்டு நான் நினைக்கிறேன் மேலிட உத்தரவுகள் எதுவும் வந்திருக்கு வேணா புனையில விட்டு விடுங்கோண்டு வாரம் அவருக்கு 3ஆம் தேதி அவருக்கு வழக்கு இருக்கு தானே, வாரம் மாதம் 3ஆம் தேதி வழக்கு இருக்கு அந்த அண்டாபுரத்தில்.
ம் ஆ
அப்போ அதுக்கு போக தானே வேணும். அப்போ அதில் போய் ஆஜராக சொல்லியிருக்கு போடக்கு. அப்போ பரவாயில்லை ஓரளவு இப்போ மக்கள் கொஞ்சம் கூச்சலிட்டு கடப்படன்னு கதைச்சு யூடியூப் போல தட்டினா சும்மா எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் கொண்டு வருது.
நிம்மதியாக இருப்பினோம்.
இது என்ன கதைச்சலடா இது, எங்களுக்கும் இந்த பிரேக்கிங் நியூஸ் ஒன்றும் இல்லை தானே, நாங்கள் கதை மட்டும்தான்
ம். நாங்கள் என்னென்றால் எல்லாம் பார்த்து போட்டு அனலைஸ் பண்ணி போட்டு தான் கதைக்கிறோம் நாங்கள்.
சும்மா கதைக்கிறது ஏதோ சும்மா
டக்குன்னு அவசரத்தில் வந்து அந்த வியூவர்ஸுக்காக நியூஸுக்காக நாங்களோட போடுறோம் இல்லை.
ஐயோ அது ஒன்றும் வேண்டாம், சும்மா கதைச்சி போட்டு விட்டு விட வேண்டிய.
ம் ம்
அப்போ மக்களுக்கு அப்போ இந்த அது வேற பிரச்சனை. எங்களை மக்களுக்கு அப்படின்னா இன்னும் கதைக்கல முருகன் நான் சொல்லியிருந்தேன்.
2 நாளே போகிற சில நேரம் இந்த விஷயத்தை 2 நாளே போகிற தலைவர்.
இது 2 நாளை பிரதான் வருதோ அது சின்னாவை பொறுத்தது.
ம்
அப்படி இருக்கு. இங்கே மற்றது அர்ஜுனாம்பி அவர் சந்தோஷம், அது முடிஞ்சது. இனி டிசிசி மீட்டிங்கில் என்ன நடக்க போகுதுன்றதை சந்திப்போம்.
ம் ம்
மற்றது நேற்று அந்த உனக்கு சொல்லணும் வந்து அந்த ஏதோ இந்த 5 GB இருக்குல்லோ, அதான் இப்போ உலக ஸ்பீட்.
ஓ
அதை விட 5 GB ஏ என்று இப்போ எங்கள் டெலிகாம் இருக்குல்லோ, டெலிகாம் டெஸ்ட் பண்ணுதான்.
ஆ ஆ
டெஸ்ட் பண்ணி பார்த்தா அது அதிவேகமாக இருக்கும் என்று சொல்லி நான் உனக்கு உடனே அடிச்சு சொல்லுவோன்னு மறந்து போனேன். அப்படி ஒரு நியூஸ் அங்கேயே பார்த்தேன்.
ஐயோ எல்லாம் வந்து மண்டையெல்லாம் இறுகி போய் மனுஷனுக்கு
வந்து மண்டையெல்லாம் இறுகி கரைச்சலா போகும். எல்லாம் யூடியூப்காரருக்காக தான் போடுவான் போல. இவங்களை எல்லாரும் சுத்து அவங்களுக்கு சில பேர் எங்கள்கிட்ட கதை கேட்டுட்டுதோ, நீ போய் அங்கே கேட்டுட்டு வந்தேன் தானே ஸ்பீட் காணாண்ட.
சுத்துதன்ற. ம்
அப்போ பார்த்துட்டு உன்னை போட்டுட்டு கொண்டு பார்க்குறாங்களோ ஏன்னு. அப்போ அதுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான் எங்களுக்கும்.
ம்
இந்த எங்களுக்கு போடலாம் கிடக்கு என்னடா உடனே உடனே சுட சுட போடலாம் கிடக்கு, சுட சுட வடை சுடுவோம்.
ம் <laughs>
சரி, நாங்கள் அப்போ இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
கொள்வோம் பற்றி கேட்போம்.
நாளைக்கு டிசிசி மீட்டின் பிரபலங்களை நாளை டிசிசி நாளைக்கு அன்று வரை கண்ண பேர் வருவினும் என்ன போட்டு இல்லாமல் எடுக்கணும் உண்டு யூடியூப் நிற்கும்.
ம். நாளைக்கு எல்லா யூடியூப்ஸும் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு முருகன் என்னன்னா அந்த கூட்டங்களுக்குள்ள போப்பாயம் எனக்கு.
ஓ அது வேண்டாம் எங்களுக்கு, ஏன் அதுக்கு போய் என்னத்துக்கு சும்மா அது நாங்கள் என்ன இப்போ இதே செய்கிறோம், மீடியாவை செய்கிறோம்.
இல்லாட்டி நான் போய் மீடியா ஹவுஸு
ஐயோ நாங்கள் அந்த முந்தி மாதிரி களத்து ஆலடி மாநாடு மாதிரி நாங்கள் சும்மா எங்கண்டி ஒரு பெம்பலை ஒரு பொழுதுபோக்குக்கு நாங்களும் நாங்களும் சந்தோஷப்பட்டு மற்றாக்களை சந்தோஷப்படுத்துனா நோக்கமே ஒழிய உந்த விளையாட்டுகளுக்கு போக வேண்டாம்.
மாநாடு கதிரை சொன்ன கதிரையை போட்டுட்டு வேற ஒன்று
உந்த என்ன ஓ சரி அது
ஏன்னா பயம். அதுக்காக தான் நான் சில நேரங்களில் டைம் இருக்கும்னா நானும் முருகனும் சில ஆட்களை சந்திச்சு
ஓ சாந்தி அப்படி செய்யலாம். உந்த கூட்டங்கள் உந்த அடிபடுற இடங்கள் ஏன் இதுக்கு நாங்கள் ஊடகவியலாளராக போகிறோம்னா நாங்கள் எப்போ போயிருக்கலாம்.
அப்படி செய்யணும். <laughs>
அதுக்கு துணி கொண்டு போகணும், மற்றது ஒன்றுக்கும் பயப்படாத தன்மை வேணும், மற்றது மன உங்களுக்கு இதெல்லாம் சரிதான்.
வேலைகள் வேற வேற வேலையில் இருக்கக்கூடாது.
எனக்கு நடக்கும், வேற சண்டை பிடிச்சாலும் எனக்கு நடக்கும். அதுவும் பொலி என்றாலே எனக்கு பயம்.
அப்ப ஏன் சும்மா வில்லங்கம் அப்படின்னு சொல்லி
இது ஏன் இந்த தேவையில்லை எங்களுக்கு. இந்த ஊடகவியலாளர் மாதிரி எங்களால் முடியாது.
வேணுமென்றால் நடந்த விஷயத்தை முருகன் எனக்கு சொல்லு, நான் கேட்டு கொண்டிருக்கிறேன், நீங்க கேளுங்க.
கேட்டோண்டு நீங்கள் கேளுங்கொண்டு நாங்கள் ரெண்டு பேரும் கதைக்கிறது உங்களுக்கு கேட்க சொல்லி அப்போ அப்படித்தான் கதைப்போம். நாங்கள் உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் சண்டை பிடிச்சி உள்ளுக்கு போய் அதுக்கு ரெண்டு நெறிப்பட்டு அவங்க தள்ளி என்ன இடறப்பட்டு அந்த கேமரா விழுந்து.
சரி வராது. <laughs>
ஊடகவியலாளர்கள் நாங்கள் அல்ல, ஊடகம் நடத்தவில்லை.
ம்.
நாங்கள் சும்மா எங்கண்டே அக்குட்டியும் பிச்சுமணி மாதிரி அக்குட்டியும் பிச்சுமணியும் கதைக்கிற மாதிரி தான் அவங்களோட திறமை அது வேறு, அது வேறு லெவல்.
நம்மளா கதைக்கிறோம். பிச்சுமணி ம்.
என்ன நாடக டேப்பில் போயிடும்.
ம்.
நாங்கள் சும்மா ஒரு ரெண்டு பேரும் கலந்துரையாடுற எங்களுக்கு ஒன்றும் நாங்களும் பெருசாக எடுக்க இல்லை.
<laughs> ம்.
எங்கள்ட நேரத்தை ஒரு நல்லதாக என்ன மக்களுக்கு எங்களுக்கும் சந்தோஷம் மக்களுக்கும் சந்தோஷம், எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கணும் என்று இதையாவது சாதிப்போம், இதையாவது ஒன்றை செய்வோம், என்னத்தை செய்தோம் வாழ்க்கையில் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம். <laughs> சரி. செய்வோம். ம்.
என்ன நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறுவோமா என்ன?
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.